வாக்களிப்பது மக்களின் உரிமை. வாக்குகளை பெற்று மக்களுக்கு சேவையாற்றுவது மக்கள் பிரதிநிதிகளின் பொறுப்பாகும். எனினும் மக்களின் வாக்குகளை பெற்ற அரசியல் பிரதிநிதிகள் தமது பொறுப்பை முறையாக நிறைவேற்றியுள்ளார்களா என்பது கேள்விக்குறியாகும். அது தொடர்பில் மீண்டும் சிந்திப்பதற்கான காலம் தற்போது எழுந்துள்ளது.
மீண்டும் சிந்தியுங்கள். உங்கள் வாக்கிற்கு பலன் கிடைக்கின்றதா?
நானே போய் பார்த்து பெரிய பரிதாபப்பட்டு போட்டு என்ன செய்கிற அதுகளோட வாழ்க்கை இவ்வளவுதான், என்ன செய்ய அப்படி அழிஞ்சு போக வேண்டியதுதான். ஆற்றை சொல்லுவோம், இறைவன் தான் சொல்லுவோம்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள மீண்டும் சிந்தியுங்கள் திட்ட குழுவினர் இன்றும் இரண்டு பிரிவுகளாக பிரிந்து மக்களை சந்திப்பதற்கு சென்றிருந்தனர். போரத்தீவு பெற்ற பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட புதுமுன்மாரி கிராமத்தில் உள்ள மக்கள் தமக்கு நீண்ட காலமாக தீர்க்கப்படாதுள்ள பிரச்சினைகளை தெளிவுபடுத்தினர். இந்த கிராம மக்கள் குடிநீர், போக்குவரத்து வசதிகள் இன்றியும் காட்டு யானைகளின் அட்டகாசத்தாலும் சிரமத்தை எதிர்கொள்கின்றனர். சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இவர்கள் 8 கிலோமீட்டர் தூரம் பயணிக்க வேண்டியுள்ளது. அதனைத் தொடர்ந்து 40ஆம் கொலனி, 37ஆம் கொலனி, காக்காச்சிவட்டை, பலாச்சோலை, விவேகானந்தபுரம் ஆகிய பகுதிகளுக்கும் எமது குழுவினர் சென்றிருந்தனர். தம்மால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கவில்லை என மக்கள் இதன்போது கூறினர்.
அவங்க வந்து அவங்க வாக்குக்கு மட்டும் வருவாங்க, செய்து தருவோம் செய்து தருவோம் மட்டுவாங்க, வாக்களிங்க வாக்களிங்க, நாங்களும் வாக்களிச்சு கொண்டு தான் என்ன வாரோம்.
தேர்தல் மாதிரி எம்பி ஆக்களும் வந்தவங்க அவங்கள்ட்ட கூட சொன்னா அவங்களும் கூட ஒரு உதவி எங்களுக்கு செய்யலை.
அவங்களும் வந்து சொல்லி போட்டு போனா வீடு இல்லாத ஆக்களுக்கு வீடு தாரான்ட்டான் சொல்லி போட்டு போனவங்க அவங்களும் ஒன்றும் செய்ய இல்லை, ஒரு உதவி செய்ய இல்லை.
நெல்லிக்காடு பகுதியில் சமுர்த்தி பயனாளிகள் சிலரை மீண்டும் சிந்தியுங்கள் குழுவினர் இன்று சந்தித்தனர். 30 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் போக்குவரத்து செய்யும் போரத்தீவு பற்று பலுகாமம் பாலத்தின் தற்போதைய நிலையே இது. இந்த பாலம் மிகவும் மோசமான நிலையில் சேதமடைந்து காணப்படுகின்றது.
முக்கியமான பிரச்சனை வந்து இது குண்டும் குழியுமா இருக்கிறது. அப்ப இந்த பாலம் உடைஞ்சி இருக்குது. இது யாரையும் கூட வந்து இதை வந்து கவனிக்கிறார்கள். பாலத்துல வந்து கீழே கம்பி எல்லாம் தெரியுது, உடைஞ்சு.
கீழ்கம்பி எல்லாம் ரோட்டா முடிஞ்சிது. ஒரு கம்பி தான் இருக்குது, ஒரு கம்பி தான் இருக்குது, ஒரு கம்பி இறந்து முடிஞ்சுது.
நீங்க இப்ப கீழுக்கு பார்த்திருப்பீங்க அந்த கம்பி எல்லாம்.
ஒரு கம்பி அப்படியே போனாலும் போகும் பாரு.
காசு ஒதுக்கி 1 கோடி ஒதுக்கி அதன்றாங்க. இந்த பாலத்தையும் செய்யறாங்கல்ல, இந்த ரோட்டையும் செய்யறாங்கல்ல.
2-3 மாதம் இந்த ஆளடி லொரி போக பண்ணினா கீழே விழுந்துடும். இந்த இதில் இப்போ ஓடி வர தண்ணி கூட நின்று ஒழுகுது கீழே. கீழே இந்த கம்பி முழுவதும் இறந்து வைத்து சும்மா துண்டு துண்டாக வருது. மற்ற நாங்கள் போட்டு தோணிகள் போகிற நேரம் தோணி கொண்டு போயிடலாம், இது கம்பி தூங்கும்.
இதேவேளை வடமுனை அரசினர் tamil கலவன் பாடசாலையில் காணப்படும் குறைபாடுகள் தொடர்பில் அறிந்த எமது குழுவினர் அங்கு சென்று நிலைமைகளை ஆராய்ந்தனர். தரம் 1 தொடக்கம் 9 வரையான மாணவர்கள் கல்வி கற்கும் இந்த பாடசாலையில் 3 ஆசிரியர்கள் மாத்திரமே கற்பித்தல் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வறுமை கோட்டின் கீழ் உள்ள மாணவர்கள் அதிக அளவில் கல்வி பயிலும் இந்த பாடசாலைக்கு நீர் மற்றும் மலசலக்கூட வசதிகள் செய்து கொடுக்கப்படவில்லை.
இருக்கிற முக்கிய பிரச்சனை ஆசிரியர் பற்றாக்குறை. குறிப்பாக 14 பேர் இருக்க வேண்டிய ஸ்கூலில் ஆனால் இப்போ நாங்கள் இருக்கிறது 4 பேர்.
மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு சென்றுள்ள எமது மற்றைய குழுவினர் தாந்தாமலை கிராமத்தில் மக்களின் கருத்துக்களை பதிவு செய்தனர். இன்று காலை எமது குழுவினர் அங்கு செல்லும் போது குடிசை வீடொன்றை யானை தாக்கியிருந்தது. அதிகாலை 1 மணியளவில் வந்த காட்டு யானைகள் இவ்வாறு சேதம் விளைவித்துவிட்டு சென்றுள்ளதாக மக்கள் தெரிவித்தனர். இதற்கு முன்னர் கடந்த ஆகஸ்ட் மாதம் காட்டு யானை தாக்கி இப்பகுதியில் இருவர் உயிரிழந்ததாக பிரதேச மக்கள் தெரிவித்தனர்.
எம்பி மாதிரி வராங்க, இலட்சம் கேட்குற நேரம் வராங்க, செய்யறாங்க, போறாங்க, அலட்சியம் இலட்சியம் ஒன்று கேட்குறாங்க, போட்டு கேட்குறாங்க. எல்லாம் கேட்டு பாராளுமன்றத்துக்கு போனதுக்கு பிறகு இங்கே எங்களை பார்க்கறதுக்கும் தெரியல.
அதன் பின்னர் மட்டக்களப்பு 40 வட்டை பகுதிக்கு மீண்டும் சிந்தியுங்கள் குழுவினர் சென்றனர். இங்குள்ள விபுலானந்த tamil மகா வித்தியாலயத்தில் நிலவும் குறைபாடுகள் தொடர்பில் மக்கள் இதன்போது சுட்டிக்காட்டினர்.
நாற்போட்டை கிராமத்தில் இருக்கும் பாடசாலையில் கல்வி கற்றுக் கொடுக்கும் OL AL கல்வி கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் போதாமை காரணத்தால் எனது மாணவர்கள் சரியான படிப்புகள் இல்லாமல் ஓயலோடு வீட்டோடு இருக்கின்றார்கள்.
அதன் பின்னர் எமது குழுவினர் கடுகாமுனை பகுதிக்கு சென்று மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டனர்.
மீண்டும் சிந்தியுங்கள் திட்டத்தின் 13வது நாளான இன்று களுத்துறை மாவட்டத்தில் உள்ள எமது குழுவினர் மத்துகம மடவல ஸ்ரீ சுதர்சனாராமவிலிருந்து பயணத்தை ஆரம்பித்தனர். பின்னர் இரண்டு குழுக்களாக பிரிந்து அகலவத்த, ஹெடில்ல, பெல்லன, ஆடியாவல, மடவல, தெல்கசாந்தி, ஹிம்புராகொட, பெல்மஹால, புல்காம்பல, லத்பதுர உள்ளிட்ட கிராமங்களுக்கு சென்றனர். தேர்தல் காலங்களில் அரசியல்வாதிகள் வழங்கிய அடிப்படை வசதிகளை மேம்படுத்தல், வீதி புனரமைப்பு, கிராமங்களை அபிவிருத்தி செய்தல் போன்ற வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளனவா என நாம் வினவிய போது மக்கள் இவ்வாறு பதிலளித்தனர்.
නෑනේ මොන්ටිසෝරියක් වගේ නේ දැන් පාර්ලිමේන්තුව. ඡන්ද ඉල්ලනකොට නම් එනවා ගෙවල් වලට ඇවිල්ලා කුස්සියට රිංගනවා. ඉන් පස්සේ දකින්නවත් නෑ.
කිසිම වටිනාකමක් ලැබිලා නැහැ. දසලක්ෂයක් රැකියා දෙන කියලා දසලක්ෂයක් තියා එකක්වත් තාම දුන්නේ නැහැ. අවුරුද්දක් වුණා රට මේ ආණ්ඩුව හැදිලා. නමුත් වැඩක් වුණේ නැහැ.
இதேவேளை மற்றொரு குழுவினர் ஹட்டனில் உள்ள பல பகுதிகளுக்கு சென்றனர். ஹட்டன் காமினிபுர பிரதேசத்துக்கு சென்ற இடம் அரசியல்வாதிகளினால் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் தொடர்பில் மக்கள் சுட்டிக்காட்டினர்.
ஓட்டை நாங்கள் கொடுக்குறோம், ஆனால் காலம் பூரா ஏமாந்து தான் போகிறோம். எத்தனையோ தலைமுறை வந்து காலம் பூரா ஏமாந்தா போகிறோம். ஓட்டை கேட்குறாங்க, வந்து ஓட்டை கொடுக்குறோம், அது சரி பண்ணி தரேன், இது சரி பண்ணி தரேன்ட்டு.
டாட்டா காமி ஓட்டு போடக்குள்ள எப்படி கூப்பிட்றாங்க, ஓட்டு முடிச்சேக்கு இல்லை. எத்தனை வருஷம் நாங்களும் பார்க்குறோம். எல்லாம் சொல்கிறாங்க இந்த லயத்தை பார்த்து, இந்த லயத்தை விடுங்களேன், ரோட்டை பார்த்துக்கிற மக்கள் எப்படி இருக்கணும்?
தமது பிரச்சினைகள் தொடர்பில் எத்தனை முறை அதிகாரிகளிடம் அறிவித்த போதிலும் இதுவரையில் அதற்கான உரிய பதிலோ தீர்வோ கிடைக்கவில்லை என டிக்கோய கிளாங்கன் தோட்ட மக்கள் தெரிவித்தனர்.
இந்த முறை யாருமே எங்களுக்கு ஓட்டு கேட்டுக்கிட்டு அப்படி இப்படி வந்து பொய்ய சொல்லிக்கிட்டு போகாதீங்க. இனி வந்தாலும் நாங்க யாருக்கும் ஓட்டு உரிமை கொடுக்கறதாகவும் இல்லை.
මන්ත්‍රීතුමාලාට කිව්වා නම් ඒ වෙලාව විතර හරි කියලා යනවා, ආපහු එච්චරයි. ඊට පස්සේ කතා වුණත් නෑ.
ஐயா, ஆஸ்பத்திரியில் குழந்தை கிடச்சி அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி இன்னும் தையல் கூட காயலை. இங்கே கொண்டு வந்து இந்த ரிப்போர்ட்டை கொடுத்தாக்கா சல்லி இல்லை, இன்னைக்கு 10 நாளாச்சு சல்லி இல்லைங்கிறாங்க. ஒரு ஆள் இப்போ மாப்பிள்ளையும் வேலை இல்லை. எங்கே போய்ங்க சல்லி வாங்கி அந்த ஆளுக்கு ஒரு மருந்து சாமான் நாங்கள் வாங்குறது? இப்போ மருந்து செலவு காயம். இப்போ இன்னைக்கு 2 நாளாக போய் அலைஞ்சு இன்னைக்கு கேட்டதுக்கு திங்கக்கிழமைங்கிறாங்கங்க ஆஃபீஸில்.
டிக்கோய் ஆதார வைத்தியசாலைக்கு அதிகளவு நோயாளர்கள் சிகிச்சைகளுக்காக வருகை தருகின்றனர். எனினும் இந்தியாவின் உதவியுடன் வைத்தியசாலையில் நிர்மாணிக்கப்பட்ட புதிய கட்டட தொகுதி 2 வருடங்களாக திறக்கப்படாதுள்ளமையால் நோயாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மீண்டும் சிந்தியுங்கள் திட்டம் நாளையும் முன்னெடுக்கப்பட உள்ளது. மீண்டும் சிந்தியுங்கள். உங்கள் வாக்கிற்கு பலன் கிடைக்கின்றதா? தயாராகுங்கள். மீண்டும் சிந்தியுங்கள். மக்கள் அலை. கிராமங்கள் தோறும் நகரங்கள் தோறும் அடிமட்டத்திலிருந்து கட்டியெழுப்பப்படும் மக்களின் குரலுடன் ஒன்றிணையுங்கள். ஜூலை மாதம் 2ஆம் தேதி சனிக்கிழமை நாட்டின் 4 இடங்களில்.